அனைவருக்கும் வணக்கம் ஃப்ரெண்ட்ஸ். இன்றைக்கி நம்ம என்ன டாபிக் பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா CURRENT AFFAIRS தான் பார்க்க போகிறோம். ஆல்ரெடி வந்து நவம்பர் மந்தோட ஒன் டு டென் வரைக்கும் உள்ள CURRENT AFFAIRS நான் வந்து ஒரு வீடியோ போட்டிருக்கேன். பார்க்காதவங்க டிஸ்கிரிப்ஷனில் லிங்க் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. இந்த வீடியோவில் அடுத்த பத்து நாட்கள் பதினொன்றுலேருந்து இருபது வரைக்கும் உள்ள இம்பார்ட்டன்ட் டுவெண்ட்டி ஃபைவ் கொஸ்டின்ஸ் தான் பார்க்க போகிறோம். வாங்க இப்போ நம்ம வீடியோக்குள்ளே போகலாம். அதுக்கு முன்னாடி நம்ம சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணாதவங்க சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. முதல் கேள்வி, முதல்வர் ஸ்டாலின் அறிவித்தபடி மக்களை தேடி மருத்துவம் திட்டத்தில் கடந்த நான்கு ஆண்டுகளில் எத்தனை கோடி பேர் பயனடைந்து உள்ளனர்? முதல்வர் ஸ்டாலின் அவர்கள் வந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்றாம் வருடம் வந்து மக்களை தேடி மருத்துவம் அப்படிங்கிற ஒரு திட்டத்தை வந்து அறிவிக்கிறாரு. கடந்த நான்கு ஆண்டுகளில் வந்து டோட்டலாக வந்து இரநூத்தி சாரி ரெண்டு புள்ளி அஞ்சு ஐம்பது கோடி பேர் வந்து இதில் வந்து பயனடைஞ்சிருக்காங்க. எத்தனை ஆண்டுகள்னு பார்த்தீங்கன்னா நான்கு ஆண்டுகள். இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம் எப்போ கொண்டு வந்தாங்கன்னா ரெண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று. இது வந்து ஐநாவின் விருதை பெற்ற ஒரு திட்டம், TNPSCயில் கேட்டிருக்காங்க. இந்த மக்களை தேடி மருத்துவம் திட்டம் அப்படின்னா என்னன்னு பார்த்தீங்கன்னா ஒவ்வொரு வீடுகளுக்கும் சென்று தொற்றா நோய்களுக்கு வந்து மருத்துவம் பார்க்க தான் இந்த திட்டத்தோட பயன். அடுத்த கேள்வி, குழந்தைகளின் உரிமைகளுக்காக போராடும் யுனிசெஃப் இந்தியாவின் பிரக பிரபலங்களுக்கான தூதராக நியமிக்கப்பட்டுள்ளவர் யார்? குழந்தைகள் உரிமைக்காக போராடும் யுனிசெஃபோட இந்தியாவின் பிரபலங்களுக்கான தூதராக நியமிக்கப்பட்டவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா நடிகை கீர்த்தி சுரேஷ். அடுத்து, வேலையின்மை விகிதம் குறைவாக உள்ள மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு எந்த இடத்தை பெற்று பிடித்துள்ளது? வேலையின்மை விகிதம் குறைவாக உள்ள மாநிலங்களின் பட்டியலில் தமிழ்நாடு பார்த்தீங்கன்னா பதினோராவது இடத்தை பெற்றுள்ளது. டோட்டலாக அஞ்சு புள்ளி ஏழு சதவீதம் வேலையின்மை விகிதம் இருக்குது. இதில் முதலிடம் எந்த எந்த மாநிலம் பெற்றிருக்குன்னு பார்த்தீங்கன்னா குஜராத். முதலிடம் வந்து குஜராத், இரண்டாவது வந்து கர்நாடகம். குஜராத்தில் பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம் வேலையின்மை தான் இருக்கும். குஜராத்தில் ரெண்டு புள்ளி ரெண்டு சதவீதம். இதுவே கர்நாடகாவில் ரெண்டு புள்ளி எட்டு சதவீதம் வேலையின்மை தான் இருக்குது. முதலிடம் குஜராத், இரண்டாவது இடம் கர்நாடகா, தமிழ்நாடு வந்து பதினொன்றாவது இடத்தில் இருக்குது. தேசிய பால்வள தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? நேஷ்னல் மில்க் டே எப்போது கொண்டாடப்படுகிறது? எப்போதும் பார்த்தீங்கன்னா நவம்பர் இருபத்தி ஆறில். உள்நாட்டிலே வடிவமைக்கப்பட்ட முதலாவது நீர்மூழ்கி எதிர்ப்பு கப்பல் பெயர் என்ன? உள்நாட்டிலேயே வடிவமைக்கப்பட்ட முதலாவது நீர்மூழ்கி கப் எதிர்ப்பு கப்பலோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாஹே மாஹே. அடுத்து, ஆறாவது தேசிய நீர் விருதுகளில் தென் மண்டலத்திற்கான சிறந்த மாவட்டம் என்ற பெருமையை வென்ற தமிழ்நாட்டின் மாவட்டம் எது? ஆறாவது தேசிய நீர் விருதுகள் தென் மண்டலத்திற்கான சிறந்த மாவட்டம் அப்படிங்கிற பெருமையை பெற்றது எதுன்னு பார்த்தீங்கன்னா திருநெல்வேலி தான். இந்த தேசிய நீர் விருதுகள் வழங்கும் விழா எங்கே நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா புதுடெல்லியில் நவம்பர் பதினெட்டாம் தேதியிலேருந்து நடைபெற்றுச்சு. நவம்பர் பதினெட்டில் புதுடெல்லியில் தேசிய நீர் விருதுகள் இதில் வந்து பல கேட்டகரியில் வந்து அவார்ட் கொடுத்துருக்காங்க. இதில் தென் மண்டலத்திற்கான சிறந்த மாவட்டம் அப்படிங்கிற விருதை யார் பெற்றிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா தமிழ்நாட்டின் திருநெல்வேலி மாவட்டம். அடுத்து முதல் முறையாக எந்த நாட்டிடம் இருந்து இந்தியா எல்பிஜி இறக்குமதி செய்ய உள்ளது? முதல் முறையாக எந்த நாட்டிடம் இருந்து இந்தியா வந்து எல்பிஜி லிக்யூட் பெட்ரோலியம் கேஸ் இறக்குமதி செய்ய உள்ளது அப்படின்னு பார்த்தீங்கன்னா அமெரிக்காவிடமிருந்து தான். டோட்டலாக பார்த்தீங்கன்னா ரெண்டு புள்ளி ரெண்டு மில்லியன் டன் இறக்குமதி செய்ய இருக்கிறாங்க. இந்தியாவின் வருடாந்திர எல்பிஜி இறக்குமதியில் கிட்டத்தட்ட பத்து சதவீதம் ஆகும். முதல் முறையாக வந்து அமெரிக்கா நாட்டிடமிருந்து எல்பிஜி வந்து இறக்குமதி செய்கிறாங்க. டோட்டலாக இது வந்து இந்தியாவோட வருடாந்திர எல்பிஜி இறக்குமதியில் வந்து பத்து சதவீதம் வந்து அமெரிக்கா நாட்டிடமிருந்து பெறுறாங்க. அடுத்து பதினாறாவது நிதிக்குழு மத்திய அரசின் மொத்த வரி வருவாயில் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்கப்ப பரிந்துரைத்த விகிதம் என்ன? அதாவது பதினாறாவது நிதிக்குழு வந்து தன்னோட அறிக்கையை வந்து சமர்ப்பிச்சிட்டாங்க. இப்போ வரைக்கும் பதினஞ்சாவது நிதிக்குழு இருக்குது. அது வந்து மொத்த வரி வருவாயில் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளிக்க பரிந்துரைத்த விரி விகிதம் பார்த்திங்கன்னா நாற்பத்தி ஒரு சதவீதம் தான் மாநிலங்களுக்கு பகிர்ந்தளித்திருக்கு. இந்த பதினாறாவது நிதிக்குழுவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. அரவிந்த் பனகாரியா தான். நிதிக்குழு சொல் பற்றி சொல்கிற ஆர்டிக்கல் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் இரநூத்தி எண்பது. நிதிக்குழு பற்றி கரண்ட் அஃபேர்ஸ் ரிலேட்டட்லாம் இல்லை சிலபஸ் ஓரியன் புக்கில் உள்ளது எல்லாமே ஒரு கொஸ்டின் வந்து TNPSCல அடிக்கடி கேட்குறாங்க. இந்த பதினாறாவது நிதிக்குழுவோட தலைவர் யாருன்னு பார்த்தீங்கன்னா அரவிந்த் பனகாரியா. மாநிலங்களுக்கு எவ்வளோ பகிர்ந்தளிக்க நிதி ஒதுக்கி இருக்குன்னு பார்த்தீங்கன்னா நாற்பத்தி ஒரு சதவீதம் வந்து நிதி ஒதுக்கியிருக்கு. இந்த நிதிக்குழு வந்து அடுத்த ஆண்டுலேருந்து வந்து செயல்பாட்டிற்கு வரும். ரெண்டாயிரத்தி இருபத்தி ஆறாவது ஆண்டில் வந்து செயல்பாட்டிற்கு வரும். நம்ம சேனலில் பார்த்தீங்கன்னா நிதிக்குழு பற்றியே தனியாக ஒரு வீடியோ வந்து நான் போட்டிருக்கேன். பார்க்காதவங்க அதோட லிங்க்கும் நான் டிஸ்கிரிப்ஷனில் கொடுக்குறேன், போய் பார்த்துருங்க. அடுத்த கேள்வி, நிதிஷ்குமார் எத்தனையாவது முறையாக பீகார் முதலமைச்சராக பதவியேற்றார்? நிதிஷ்குமார் எத்தனையாவது முறையாக பீகார் முதலமைச்சராக பதவியேற்றார் அப்படின்னு பார்த்தீங்கன்னா பத்தாவது முறை. பத்தாவது முறை. இப்போ இவருக்கு வந்து ஏஜ் வந்து எழுபத்தி நாலு வயசாகுது. பத்தாவது முறையாக பீகாரோட முதலமைச்சராக வந்து பதவியேற்றிருக்காரு. முதல் முதல்ல எப்போ பதவியேற்றிருக்காருன்னு பார்த்தீங்கன்னா ரெண்டாயிரம் ஆம் ஆண்டு நடந்த எலெக்ஷனில் வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவியேற்றிருக்கார். பீகாரில் பார்த்தீங்கன்னா மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகளில் இரநூத்தி இரண்டு இடங்களில் பிஜேபியோட கூட்டணி வைத்து வெற்றி பெற்றிருக்கு. மொத்தம் இரநூத்தி நாற்பத்தி மூணு தொகுதிகள் இரநூத்தி இட ரெண்டு இடங்களில் வந்து வெற்றி பெற்று முதலமைச்சராக பதவியேற்கிறார். இவருக்கு வந்து அந்த மாநிலத்தோட ஆளுநர் தான் வந்து பதவி பிரமாணம் செய்து வைப்பார்.
அடுத்து, அரசியல் சாசன எந்த பிரிவு மசோதாவுக்கு முடிவு எடுக்க ஆளுநருக்கு மூன்று வாய்ப்புகள் வழங்குகிறது? அரசியல் சாசனத்தின் எந்த பிரிவு வந்து மசோதாவுக்கு ஆளுநர் வந்து முடிவெடுக்கிறதுக்கான வாய்ப்புகளை வழங்குகிறது அப்படின்னு பார்த்தீங்கன்னா ஆர்டிக்கல் இரநூறு. அதாவது ஆளுநரின் சிறப்பு அதிகாரம் அப்படிங்கிறத அந்த ஆர்டிக்கல் இரநூறு. ஒரு மசோதாவை வந்து நம்ம ஆளுநருக்கு அனுப்புனோம்னா அவர் வந்து மூன்று விதமாக அதை வந்து மூன்று அவர் வந்து அதை திருப்பி அனுப்பலாம், இல்லை சம்மதம் தெரிவிக்கலாம், இல்லைன்னா ஒப்புதல் அளிக்காமல் நிராகரிக்கலாம். இந்த மாதிரி மூன்று வாய்ப்புகளை வழங்குற அதிகாரம் எது எதில் இருக்குன்னு பார்த்தீங்கன்னா பிரிவு இரநூறின் கீழ். இது வந்து ஆளுநரின் சிறப்பு அதிகாரம். அடுத்த கேள்வி, ரெண்டாயிரத்தி இருபத்தைந்து உலக துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் தொடரில் இந்தியா எத்தனை பதக்கங்களுடன் மூணாவது இடத்தை பெற்று பிடித்தது? அதாவது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சு உலக சாம்பியன்ஷிப் துப்பாக்கி சுடுதல் போட்டி எங்கே நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா எகிப்தில் உள்ள கெய்ரோ நகரில் வந்து நடைபெற்றுச்சு. இதில் வந்து பதிமூணு பதக்கங்களுடன் வந்து இந்தியா மூன்றாவது இடத்தை பெற்றுள்ளது. சீனா வந்து முதலிடத்தை பெற்றுள்ளது. பதிமூணு பதக்கங் பதக்கங்களுடன் இந்தியா மூன்றாவது இடத்தையும் சீனா வந்து முதலிடத்தையும் பெற்றுள்ளது. இதில் பார்த்தீங்கன்னா சீனா இருபத்தி ஒரு பதக்கங்களுடன் முதலிடத்திலையும், தென்கொரியா பதினான்கு பதக்கங்களுடன் இரண்டாவது இடத்திலும், பதிமூணு பதக்கங்களுடன் இந்தியா வந்து மூன்றாவது இடத்திலும் வந்து பிடித்திருக்கு. இதில் வந்து துப்பாக்கி சுடுதல் இருபத்தஞ்சு மீட்டர் பிஸ்டல் துப்பாக்கி சுடுதல் பிரிவில் வந்து இந்தியாவின் குர்தீப் சிங் வந்து வெள்ளி பதக்கம் பெற்றுள்ளார். எல்லாத்தையும் ஞாட் நோட் பண்ணிக்கோங்க. உலக துப்பாக்கி சுடுதல் சாம்பியன்ஷிப் தொடரில் வந்து எங்கே நடைபெற்றுச்சுன்னா எகிப்தில் உள்ள கெய்ரோ நகரில். இந்தியா வந்து மூன்றாவது இடமும், சீனா முதலிடம், தென்கொரியா இரண்டாவது இடம். இந்தியாவில் உள்ள குர்தீப் சிங் அப்படிங்கிறவர் வந்து இருபத்தஞ்சு மீட்டர் துப்பாக்கி சுடுதல் போ போட்டியில் வந்து வெள்ளிப்பதக்கம் பெற்றுள்ளார். அடுத்து சிஓபி தேர்ட்டி மாநாட்டின் போது நடைபெற்ற உயர்நிலை அமைச்சர்கள் கூட்டம் எதை பற்றி கவனம் செலுத்தியது? சிஓபி தேர்ட்டி மாநாட்டின் போது நடைபெற்ற உயர்நிலை அமைச்சர்கள் கூட்டம் எதை பற்றி கவனம் செலுத்தியதுன்னு பார்த்தீங்கன்னா சர்வதேச புலிகள் கூட்டணி பற்றி தான் இதில் வந்து இங்கே பேசியிருக்காங்க. இந்த சிஓபி அப்படிங்கிறது காலநிலை மாற்றம் சம்மந்தப்பட்ட ஒரு மாநாடு. இது எப்போலேருந்து எப்போ வரைக்கும் நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்து முதல் இருபத்தி ஒன்று வரைக்கும் நடைபெற்றுச்சு. எங்கே நடைபெற்றுச்சுன்னு பார்த்தீங்கன்னா பிரேசிலில் பெலோம் நகரில் வந்து நடைபெற்றிருக்கு. மொத்தமாக நூற்றி தொண்ணூற்றி நாலு நாடுகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. சிஓபி தேர்ட்டி மாநாடு பிரேசில் பெலோம் நகரில் நூற்றி தொண்ணூற்றி நாலு மா நாடுகள் வந்து பங்கேற்றிருக்காங்க. சர்வதேச புலிகள் கூட்டணி பற்றி முக்கியமாக பேச்சுவார்த்தை நடத்தியிருக்காங்க. நவம்பர் பத்து முதல் இருபத்தி ஒன்று வரை இந்த மாநாடு நடைபெற்றது.
தேசிய பாதுகாப்பு ஆலோசனை குழுவின் ஏழாவது மாநாடு எங்கு நடைபெற்றது? தேசிய பாதுகாப்பு குழுவின் ஆலோசனை மாநாடு பார்த்தீங்கன்னா டெல்லியில், புதுடெல்லியில தான் நடைபெற்றிருக்கு. அடுத்த கேள்வி, உலக கழிப்பறை தினத்தின் கருப்பொருள் என்ன? உலக கழிப்பறை தினத்தின் கருப்பொருள் என்ன? உலக கழிப்பறை தினம் எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொம்போதில் தான் உலக கழிப்பறை தினம் வந்து கொண்டாடுறாங்க. இதோட கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா மாறிவரும் உலகில் சுகாதாரம், மாறிவரும் உலகில் சுகாதாரம் அப்படிங்கிறது தான். இதுக்குன்னு ஒரு வாசகம் வந்து டேக்லைன் விட்டுருக்காங்க. என்னன்னு பார்த்தீங்கன்னா நமக்கு எப்போதும் கழிப்பறை தேவைப்படும், நமக்கு எப்போதும் கழிப்பறை தேவைப்படும். அடுத்து சர்வதேச ஆண்கள் தினம் இன்டர்நேஷ்னல் மென்ஸ் டே எப்போ கொண்டாடுறாங்கன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொம்போது. நவம்பர் பத்தொம்போதில் தான் முன்னாடி கொஸ்டின் கழிப்பறை தினமும் கொண்டாடுறாங்க. சர்வதேச ஆண்கள் தினமும் நவம்பர் பத்தொம்போதில் தான் கொண்டாடுறாங்க. இதற்கான தீம் கருப்பொருள் என்னன்னு பார்த்தீங்கன்னா ஆண்களையும் சிறுவர்களையும் கொண்டாடுதல், ஆண்களையும் சிறுவர்களையும் கொண்டாடுதல். அடுத்த கேள்வி, பீகார் சட்டசபை தேர்தலில் இருபத்தஞ்சு வயதில் எம்எல்ஏ ஆன மைதிலி தாகூர் எங்கு போட்டியிட்டார்? அதாவது பீகார் சட்டசபை தேர்தலில் வந்து இருபத்தஞ்சு வயதே ஆன பாடகி மைதிலி தாகூர் வந்து எம்எல்ஏவாக நின்று வெற்றி பெற்றிருக்காங்க. அவர் போட்டியிட்ட தொகுதி என்னன்னு பார்த்தீங்கன்னா அலிநகர். அடுத்து செயற்கை நுண்ணறிவின் தந்தை யார்? செயற்கை நுண்ணறிவின் தந்தை யாருன்னு பார்த்தீங்கன்னா ஜான் மெக்கார்த்தி. ஜான் மெக்கார்த்தி அப்படிங்கிறது தான் ஏஐயோட தந்தை அப்படின்னு அழைக்கிறாங்க. அடுத்து ஒற்றுமை, சமத்துவம், நிலைத்தன்மை என்ற கருப்பொருள் எந்த ஆண்டு ஜி டுவெண்ட்டி மாநாட்டின், அதாவது எந்த ஆண்டு ஜி டுவெண்ட்டி மாநாட்டோட கருப்பொருள் அப்படிங்கிற இதான் கொஸ்டின். ஒற்றுமை, சமத்துவம், நிலைத்தன்மை இந்த மூன்றும் எந்த ஆண்டு ஜி டுவெண்ட்டி மாநாட்டோட கருப்பொருள் அப்படின்னு கேட்டிருக்காங்க. ரெண்டாயிரத்தி இருபத்தைந்தாம் ஆண்டோட கருப்பொருள். அடுத்து பத்தொம்போதாவது கேள்வி, இந்தியாவின் முதல் மிகப்பெரிய ட்ரோன் நகரம் எங்கு அமைய உள்ளது? இந்தியாவின் முதல் பெ முதல் மிகப்பெரிய ட்ரோன் நகரம் பார்த்தீங்கன்னா ஆந்திர பிரதேச மாநிலம் கர்னூல் மாவட்டத்தில் தான் வந்து அமைக்கப்பட உள்ளது. அடுத்த கேள்வி, இந்திய அரசு அனைவருக்கும் அறிமுகம் செய்துள்ள ஏஐயின் பெயர் என்ன? அதாவது அனைவரும் கற்கக்கூடிய மாதிரி ஒரு தேசிய பாடத்தை வந்து மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அந்த ஏஐயோட பெயர் என்னன்னு பார்த்தீங்கன்னா யுவா ஏஐ. யுவா ஏஐ அப்படிங்கிற ஒரு தேசிய பாடம். செயற்கை நுண்ணறிவு தொழில்நுட்பத்தை வந்து அனைவரும் தெரிந்து கொள்றதுக்காக இந்த தேசிய பாடத்தை வந்து மத்திய அரசு வெளியிட்டிருக்காங்க. அடுத்து முதல் புதுப்பிக்கப்பட்ட ஜென் இசட் தலைமுறைக்கான நிலையம் இந்தியாவில் எங்கு அமைய உள்ளது? முதல் புதுப்பிக்கப்பட்ட ஜென் இசட் தலைமுறைக்கான நிலையம் இந்தியாவில் எங்கு அமைய உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா ஐஐடி டெல்லி வளாகத்தில் அமைய உள்ளது. அடுத்த கேள்வி, பூஞ்சோலை அரசினர் மாதிரி கூர்நோக்கு இல்லம் எங்கே அமைய உள்ளது? பூஞ்சோலை அப்படிங்கிற பெயரில் அரசினர் மாதிரி கூர்நோக்கு இல்லம் எங்கே அமைய உள்ளதுன்னு பார்த்தீங்கன்னா கோயம்புத்தூர் மாவட்டத்தில் தான் அமைய உள்ளது. அடுத்து புவிசார் குறியீடு பெறுவதற்கான விண்ணப்ப கட்டணம் எவ்வளவு குறைக்கப்பட்டுள்ளது? புவிசார் குறியீடு, இப்போ ஒரு பொருளுக்கு வந்து புவிசார் குறியீடு பெறுவதற்கான விண்ணப்ப கட்டணம் பார்த்தீங்கன்னா ஐயாயிரத்திலிருந்து ஆயிரமாக வந்து குறைச்சிருக்காங்க. ஏன் அப்படி குறைச்சிருக்காங்கன்னு பார்த்தீங்கன்னா பழங்குடியினர், அப்புறம் பிற்படுத்தப்பட்டுள்ள உள்ள கிராமத்தில் மிகவும் பின்தங்கிய வறுமை கோட்டிற்கு கீழே உள்ளவங்க, அவங்களாம் வந்து அவங்களோட பொருளுக்கு வந்து புவிசார் குறியீடு பெறுறதுக்காக இந்த கட்டணத்தை வந்து குறைத்திருக்காங்க. அடுத்த கேள்வி, உலக கருணை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறது? உலக கருணை தினம் எப்போது கொண்டாடப்படுகிறதுன்னு பார்த்தீங்கன்னா நவம்பர் பத்தொம்போது. உலக கருணை தினம் நவம்பர் பத்தொம்போதில் கொண்டாடப்படுகிறது. அடுத்து இந்தியாவில் காசநோய் எவ்வளவு சதவீதம் குறைந்துள்ளதாக WHO அறிவித்துள்ளது? இந்தியாவில் காசநோய் வந்து இருபத்தி ஒரு சதவீதம் வந்து குறைந்துள்ளதாக WHO அமைப்பு வந்து அறிவித்து உள்ளது. அவ்வளோதான் ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் டுவெண்ட்டி ஃபைவ் இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் பார்த்தாச்சு. அடுத்த வீடியோவில் அடுத்த இம்பார்ட்டன்ட் கொஸ்டின்ஸ் வந்து பார்ப்போம். Thank you. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.